ஜாதகமாக இருக்கும், ஆனால் வாழ்ந்துட்டுருப்பாங்க.
ஆமா.
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுள் இருக்கும், அல்ப ஆயுள்ல இறந்து போயிருப்பாங்க.
ம். ம். ஆமா.
இது எல்லாமே நம்மளுடைய சக்கரங்களும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கு, நம்ம உடம்புக்குள்ள இருக்க கிரக நிலைகளும் சம்மந்தப்பட்டிருக்கு. இப்போ எப்படி வந்து நம்ம ஜாதகத்தில் இருக்க சில கட்டங்களை வந்து இப்படி ஆக்டிவேட் பண்ணுங்க, நல்லதை ஆக்டிவேட் பண்ணுங்க, கெட்டதை ஆஃப் பண்ணுங்கிறோமோ, ஒன்றில் செவ்வாய் இருக்கவங்க, ரெண்டில் செவ்வாய் இருக்கவங்களுக்குலாம் தலையில் அடிக்கடி அடிபடும்.
ம்.
நாலுல செவ்வாய் இருக்கவங்களுக்கு தலையில் அடி அடிக்கடி அடிபடும். அதே மாதிரி இந்த செவ்வாய் தோஷம் சம்மந்தப்பட்ட இருக்கவங்களுக்கும் தலையில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தலைவலி வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். கரெக்டாக சூஸ் பண்ணி நம்ம நல்லா கவனித்து பார்த்தோம் அப்படின்னா, கோவம், இந்த நெகத்தை கடிக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி நிறையா இருக்கும், நர்வஸ் டென்ஷன்ஸ் நிறையா இருக்கும். இதெல்லாமே செவ்வாய் பண்ணுற வைக்கிற விஷயம். அப்போ அந்த நெகத்தை இன்னும் கொஞ்சம் நம்ம கடிச்சிட்டோம்னா ரத்தம் வந்துடும். செவ்வாய் ரத்தத்தை பார்த்துரும்.
ஆமா. ம்.
அதனால தான் வந்து இந்த
ம்.
ஒவ்வொருத்தவங்களும் பிறக்கிறப்போ ஒவ்வொரு சக்கர நிலைகளில் தான் நம்ம பிறக்கிறோம்.
ஆமா.
ஆனால் கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்க வரம் எப்படின்னா, அந்த சக்கரத்தை நம்மளாலே இயக்க முடியும். அதுதான் வந்து உங்களுடைய சுவாசம், இடைகலை பின்கலை சுழுமுனை அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த இடகலை பின்கலை சுழுமுனை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதுவும் வந்து கர்மாக்குள்ளே எப்படி அடங்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நம்மளுடைய வேல் இருக்குது, அதாவது சூளம், வேல் இல்லை சூளம் இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு பக்கம் இருக்கிறது தான் இடகலை வலக்கலை, நடுவில் இருக்கிறது தான் சுழுமுனை.
வளர்க்க
அதனால தான் அதில் போய் லெமனை சொருங்க அப்படின்னு எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்குள்ளே தான் அது எனர்ஜி பாயிண்ட்.
லெமனா? ம். ம்.
ஒரு ரெண்டே கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவை நம்மளுடைய மூச்சு இடம் வலம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். இதை வந்து ஒருநிலைப்படுத்தி கொண்டு வர்றதுக்கு தான் அந்த நடுவில் போய் நம்ம கோயிலில் போய் அந்த லெமன் சொருகிறது. இதுவும் நம்மளுடைய கர்மாக்காக. அதனால தான் வந்து கர்மாவை வச்சுட்டு நாங்கள் என்னங்க பண்ணுறதுன்னா, அப்போ தான் என்ன சொல்லுவோம், நம்ம வந்து உக்கிர கோயிலுக்கு போயிட்டு லெமன் சொருகிட்டு வாங்க, போய் அந்த வேலில் போய் சொருகிட்டு வாங்கன்னு சொல்கிறதுக்கு விஷயம் என்னன்னா, நீங்கள் கோயிலெல்லாம் வலம் வந்துட்டு உங்களுடைய உங்களுடைய சுழுமுனை ஒரு ஒரு லெவலுக்கு வரணுங்கிறப்போ நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அந்த நடுவில் போய் அந்த லெமன் சொருகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு நம்பிக்கை, என்னுடைய விதி மாறலாம், எனக்கு இது விதி சரி செய்யப்படுகிறது, karmaa சரி செய்யப்படுகிறது அப்படிங்கிறதுடைய சூட்சுமம் தான் வந்து அந்த நடுவில் இருக்கிற அந்த வேலில் இருக்க நடுவில் இருக்க அந்த சுழுமுனை சம்மந்தப்பட்டது.
ம். ம்.
ஸோ இப்படி தான் நம்ம கர்மாவிலேருந்து இப்போ நான் வந்து இப்போ எல்லாரும் நாங்கள் எல்லாரும் போய் சொருகிட்டோம்னா நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
ம். ம்.
இது வந்து உனக்குள் தான் இருக்குது, நமக்குள்ள தான் இருக்குது, கடவுளே நமக்குள்ள தான் இருக்கிறாரு.
கண்டிப்பா.
மொத்த நவ கிரகங்களும் நம்ம உடம்புல தான் இருக்குது இல்லையா? வாதம் பித்தம் கபம்லேருந்து எல்லாமே நம்ம உடம்புக்குள்ளே தான் இருக்குது. எல்லாமே நம்ம கர்மாவை வாங்கிட்டு வந்திருக்கோம். அதனால தான் உங்கள் மூலாதார சக்கரம் ஆக்டிவேட் ஆயிருக்கும், சகசிர சக்கரம் ஆக்டிவேட் ஆயிருக்கும். எது எது யார் யாருக்கு பிறப்பிலேயே ஆக்டிவேட் ஆகி வந்திருக்கும். இந்த குழந்தையா இது இந்த தொழில் தான் பண்ண போகுது, இப்படி தான் வளரப்போகுது. அதனால தான் நான் என்ன சொல்லுவேன், பன்னெண்டு வயசு வரைக்கும் யாருமே ஜாதகத்தை, அதாவது ராசி தெரிஞ்சு வச்சுக்கோங்க, லக்னம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நட்சத்திரம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே கட்டத்தை பார்த்து ஆராயாதீங்க.
ம்.
ம்.
அந்த கட்டங்கிற விஷயத்துக்குள்ளே போகாதீங்க. ஏன்னா karmaa ஆக்டிவேட் ஆகிடும். ஏன்னா அந்த பன்னெண்டு வயசு வரைக்கும் தெய்வத்தால் அந்த அந்த குழந்தையோட வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை மாற்ற முடியும். நோய் வந்தால் மட்டுமே க கட்டத்தை எடுத்து பாருங்க. நோய் வர வரைக்கும் கட்டத்தை தொடாதீங்க அப்படின்னு சொல்றது. ஒருவேளை கட்டத்தை தொட்டால் நோய் வரலாம், karmaa ஆக்டிவேட் ஆகிடும்.
ம்.
அப்போது அந்த குழந்தையால வந்து தன் விதியை மாற்ற முடியுது. ஒரு ஏழு வயசு எட்டு வயசுல நிறைய குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில கண்டங்கள் வரும். அந்த ஏழு டு எட்டு வயசுக்குள்ளே அவங்க வந்து அந்த கண்டத்தை தாண்டிடணுங்கிறது அமைப்பு.
ஆமா.
ஒரு சில குழந்தைங்களுக்கு பன்னெண்டு வயசுல கண்டங்கள் வரும். இது ரொம்ப rarest of the rare case. சில காம்பினேஷன்ஸ்க்கு அந்த மாதிரி வரும். ஸோ இதுவும் ஒரு வகையான ஒரு karmaa. அதனால தான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுங்க, இன்னென்ன விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணுங்க, இந்த மாதிரி அதாவது படிக்கிற விஷயமாகட்டும், இந்த குழந்தைக்கு கேம் வருமா அதெல்லாம் கொண்டு போங்க.
ம்.
இதெல்லாம் நமக்கே தெரியாமல் karmaa பேட்டர்னை உடைக்கிற பேட்டர்ன்.
ம்.
இந்த குழந்தையா இது இப்படி தாங்க சோம்பேறியா இப்படியே ஒரே இடத்துல உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டே போகக்கூடாது. karmaa ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும்.
நம்ம சொல்றதுலயும்
அதை அப்படி உட்காருதா இப்படி தூக்கி போடுங்க, இப்படி மாற்றுங்க, இந்த இடத்துக்கு இப்படி மாற்றி கூட்டிகிட்டு போங்க. எனக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது கம்ஃபர்ட் ஜோன் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, karmaa வேலை பார்த்துட்டு இருக்குது, அந்த நல்ல karmaa கிடையாது. எந்திரிங்க, ஓடுங்க, வெளியே போங்க. எவ்வளோ தூரம் நேச்சரோட இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிறோமோ இந்த யூனிவர்ஸ் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு மாற்றிட்டே இருக்கும்.
நிச்சயமா.
எத்தனையோ பேத்துக்கு பார்த்தீங்கன்னா அல்ப ஆயுள் ஜாதகமாக இருக்கும், ஆனால் வாழ்ந்துட்டுருப்பாங்க.
ஆமா.
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுள் இருக்கும், அல்ப ஆயுள்ல இறந்து போயிருப்பாங்க.
ம். ம். ஆமா.
இது எல்லாமே நம்மளுடைய சக்கரங்களும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கு, நம்ம உடம்புக்குள்ள இருக்க கிரக நிலைகளும் சம்மந்தப்பட்டிருக்கு. இப்போ எப்படி வந்து நம்ம ஜாதகத்தில் இருக்க சில கட்டங்களை வந்து இப்படி ஆக்டிவேட் பண்ணுங்க, நல்லதை ஆக்டிவேட் பண்ணுங்க, கெட்டதை ஆஃப் பண்ணுங்கிறோமோ, நம்ம உடம்புலேயே அதே விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிறப்போ அப்போ தான் போய் எல்லா கெட்ட பழக்கங்களுக்கும் போகிறது, நிதானம் இழக்கிறது, சந்திரன் சரியில்லாமல் போகிறது, சனி உங்களுக்கு ஒரு வேலை பார்க்கறது, இதெல்லாம் இருக்கிறப்போ நம்மளை நாமே அழிச்சிக்கக்கூடிய வழிமுறைகளெல்லாம் நம்ம பார்த்துட்ருப்போம். அப்போ நல்ல கர்மாவை நம்மளாக வந்து ஸ்பாயில் பண்ணி வேற ஒரு வழியில் ஏதோ மொக்கையாக இருந்த ஒரு ஒரு கிரகத்தை வந்து நம்மளே ஆக்டிவேட் பண்ணுறது தான் அது.
நிச்சயம்.
அதனால வந்து அதை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். இது எந்த எனக்கு மாறுது, நான் எது எனக்கு கெட்டது நடக்குது, அப்போ எல்லாமே கெட்டதாயிடாதே கட்டத்தில் இருக்கிறது. இன்னொன்று ஒரு நல்லது இருக்குன்னா நம்ம அது அது ஒரு விமோச்சனத்துக்கு தான் நம்ம போகிறோம்.
கண்டிப்பா.
அந்த விமோச்சனம் சரியான விமோச்சனமாக இருக்கணும். ஸோ அப்படி தான் karmaa வந்து நம்ம வந்து பேட்டர்ன் மாற்றணும்.
நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா நான் கண்டிப்பா சின்ன வயசுலயே எனக்கு கண்டம் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த கண்டத்துலேயும் தப்பிச்சிட்டேன். பெரிய ஆக்சிடெண்ட் ஆச்சு, நான் அப்பயே போயிருக்கணும். ஆனால் திருப்பியும் வந்து அதுலேருந்து மீண்டு வந்துட்டேன். அப்போ அதை வந்து நம்ம அடுத்த ஒரு ஜென்மமாக எடுத்துக்கலாமா?
ஆமாம்,
இந்த இடத்துல இன்னொரு ஒரு கேள்வினா, நிறைய பேர் தலையை மொட்டை போடுவாங்க. ஸோ மொட்டை போட்டுட்டாலே வந்து அடுத்த ஜென்மாவாக தான் நம்ம வந்து அதை கணக்கு வச்சுக்கணும். அது வந்து நம்ம இந்த ஜென்மத்தில் அந்த ப்ராப்ளம், ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் யாரும் வந்து மொட்டை போடணுங்கிற அந்த ஒரு முடிவுக்கு வரமாட்டாங்க. வேண்டுதல் வச்சுருப்பாங்க கடவுளுக்கு, குழந்தைகளுக்கு நம்ம வந்து முடி இறக்குறோம் அப்படிங்கிறது அது ஒரு வேண்டுதல் ஐந்து வயது வரை. அதுக்கு மேலே சில ஆண் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வேண்டுதல் வச்சு, ஸோ இந்த மொட்டை போடுறதுக்கு பின்னாடியும் கர்மாங்கிற ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
இப்போ மொட்டை போடுறாங்க அப்படின்னா இப்போ நான் செவ்வாய் பற்றி பேசிகிட்டு இருந்தேன் இல்லையா?
ம்.
செவ்வாய் பற்றி பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒன்றில் செவ்வாய் இருக்கவங்க, ரெண்டில் செவ்வாய் இருக்கவங்களுக்குலாம் தலையில் அடிக்கடி அடிபடும்.
ம்.
நாலில் செவ்வாய் இருக்கவங்களுக்கு தலையில் அடிக்க அடிக்கடி அடிபடும். அதே மாதிரி இந்த செவ்வாய் தோஷம் சம்மந்தப்பட்ட இருக்கவங்களுக்கும் தலையில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தலைவலி வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். கரெக்டாக சூஸ் பண்ணி நம்ம நல்லா கவனித்து பார்த்தோம் அப்படின்னா இதுவுமே ஒரு பேட்டர்ன் தான் நான் சொல்லுவேன். நிறையா வந்து முருகருக்கு போய் மொட்டை போடுறவங்க இருப்பாங்க, திருப்பதிக்கு போய் மொட்டை போடுறவங்க இருப்பாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி தனக்குத்தானே அவங்களே பிரித்து வச்ச ஒரு அமைப்பு இருக்கும். கரெக்டாக விதி அவங்கள கூட்டிகிட்டு போகிற ஒரு அமைப்பு.
ம்.
இப்போ தலையில் அடிபடுறவங்க, தலையில் தனக்கு அடிபட போகுது அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்குன்னா நிறைய முருகரோட கனெக்டிவிட்டியில் இருப்பாங்க. அப்போ அந்த மொட்டை அடிக்கிறப்போ அது என்ன ஆகும்னா அந்த தலையில் அடிபடுற விஷயங்கிறது பெருசாக வர்றது சிறுசாக போயிடும்.
ம். ஓகே.
நம்ம தலைமுடியை இறக்குறது அப்படிங்கிறதே வந்து முடிங்கிறது சனி.
ஆமா.
இந்த சனியை வந்து நம்ம பாரத்தை இறக்கி வைக்கிறோம், அந்த karmaa வை நம்ம அப்படியே கழிக்கிறோம். அப்போ அது மறுபடியும் புதுசாக அது வரப்ப அது ஒரு அழகு நம்மளுக்கு கொடுக்குறப்போ அது சுக்கிரனா மாறும்.
ம். ம்.
அதனால தான் வந்து நம்ம தலையை வந்து எந்த அளவுக்கு நம்ம பத்திரமா வச்சுக்கணும், நம்ம முடியை எந்த அளவுக்கு கேசத்தை பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா நம்மளுடைய சகசிர சக்கரத்தை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்க ஒரு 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 கேப்பு தான் வந்து அந்த முடி.
ம்.
அப்போது நம்மளுக்கு வந்து எல்லா எனர்ஜிஸையும் வாங்கக்கூடிய இடமும் நம்மளுடைய உச்சந்தலை அப்படின்னு இருக்கப்ப இன் எனக்கு ஏதோ சரியா இல்லை, எனக்கு ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி என்னை சூழ்ந்துருச்சு அப்படிங்கிறப்போ அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் அந்த மொட்டை அடிக்கிறது. அந்த மொட்டை அடிக்கிறப்போ என்ன ஆகும்னா நீங்கள் வந்து ஒரு அந்த தலை வந்து ஒரு ஃப்ரீயாக ஒரு ஃபீல் பண்ணுது. அப்போ அந்த உச்சந்தலை வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ரீதிங் ஸ்பேஸ் கொடுக்குறப்போ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அதனால தான் வந்து மொட்டை அடித்தோன்னா போய் நீராடிட்டு வர்றது, அந்த நீரோடு போய் சம்மந்தப்படுத்திக்கிறது தானே.
ம்.
அப்படி சம்மந்தப்படுத்திட்டு வரப்போ ஒரு கிளென்சிங் ஒரு கிளென்சிங் நடந்து அதுதான் வந்து பழையது போச்சு, இனிமேல் நான் வந்து புதுசாக நான் வந்து இது பண்ணிக்கிறேன்.
புதுசா.
இதையும் நிறைய பேர் வந்து அறிவாளியாக பேசுகிறோம்னு நினச்சிட்டு நம்மளை கிண்டலாக வந்து அப்போ நான் அப்போ ஏன் விரலை வெட்டிக்க வேண்டியது தானே, இதை வெட்டிக்க வேண்டியதானே, அதை வெட்டிக்க வேண்டியது தானே அப்படின்னா தலைக்கு அங்கே தான் சகசிர சக்கரம் இருக்குது.
ம்.
அதனால தான் மொட்டையடிங்கன்னு சொன்னது, வேற எங்கேயும் சகசிர சக்கரம் கிடையாது. அதுக்காக தான் அது சொல்லப்பட்டது. அதனால தான் அந்த முடியை நம்ம எடுத்தோம். ஏன் நெகத்தை வெட்டினா கூட நம்மளுக்கு வந்து வலிக்கிறது. நெகம் என்பது செவ்வாய்.
கண்டிப்பா. ம்.
அது வந்து வேண்டாத அந்த கோபம், இந்த நெகத்தை கடிக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி நிறையா இருக்கும், நர்வஸ் டென்ஷன்ஸ் நிறையா இருக்கும். இதெல்லாமே செவ்வாய் பண்ணுற வைக்கிற விஷயம். அப்போ அந்த நெகத்தை இன்னும் கொஞ்சம் நம்ம கடிச்சிட்டோம்னா ரத்தம் வந்துடும், செவ்வாய் ரத்தத்தை பார்த்துரும்.
ஆமா. ம்.
அதனால தான் வந்து இந்த தலையில் எப்படி இருந்தாலும் அவங்க ஹெட் ஷேவ் பண்ணுறப்போ வந்து ஒரு ரத்தம் பார்க்கும், அது செவ்வாய். செவ்வாய் ஏதாவது ஒரு சனியை வந்து தீண்டிகிட்டே தான் இருக்கும்.
நிச்சயமா யாருக்கா இருந்தாலும் வந்துரும்.
ஸோ அது வந்து ஒரு karmaa கழிப்பு. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சும்மா அது வந்து அதுவும் அவங்களுடைய அது ஒரு karmaa தான்.
தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பாங்க.
மேபி அவங்களுக்கு அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கலாம்.
ம்.
ஆனால் ஒரு அதாவது அதையுமே ஒற்றைப்படையில தான் சொல்லப்பட்டிருக்கு. மூணு, அஞ்சு, ஏழு, பதினொன்று அதோட போதும்.
அதுக்கு மேல பண்ணக்கூடாது.
பதினோரு தடவை மொட்டை அடித்தா போதுமானது.
வாழ்நாளுக்குள்ளேயே.
வாழ்நாளுக்குள்ள மேக்சிமம் பதினோரு முறை போதும். ஆனாலும் ஒரு சிலர் வந்து அடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படி நீங்கள் அடிக்கிறதா இருந்தால் ஏதோ ஒரு ஒற்றைப்படையில் நிறுத்திடுங்க. ஒன்று இருபத்தொன்னுலையாவது நிறுத்திடுங்க.
ம்.
அந்த பதினொன்றுங்கிறது தான் மேக்சிமம். அதுக்கு மேலே நீங்கள் மொட்டை அடிக்கிறதுல எல்லாம் வந்து பெரிய மாற்றம் வரப்போகிறதுங்கள அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதலே பதினொன்றுக்குள்ளே முடிச்சிடுங்க.
ம்.
அதனால தான் பதினோரு காசு முடிச்சு வச்சுட்டு போ, இருபத்தி ஒரு காசு முடிச்சு வச்சுட்டு போய் எல்லாமே வந்து இந்த karmaa, இந்த நம்பர்ஸ்லேருந்து எவ்ரி திங் is connected எல்லாத்துக்கிட்டையுமே
ஆமா. நிச்சயமாக. இப்ப இந்த மொட்டை அடிக்கிறது பேசும்போது காது குத்துற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து நிச்சயமா பேசணும். பெண்களுக்கு மட்டுமே செஞ்சுட்டு இருந்தேன். குழந்தையில ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ ஒரு வயது வரைக்கும் ஆண் குழந்தைக்கு வச்சிருப்பாங்க. சில பேர் மூன்று வயது ஐந்து வயது வரைக்கும், அப்புறம் அந்த ஆண் குழந்தைக்கு கழட்டிடுவாங்க. பெண் குழந்தை அது லைஃப் டைம் போட்டிருப்பாங்க. ஆனா இப்போ நிறைய அந்த கர்மாவை வந்து கம்மியாகும்னு சொல்லி நிறைய ஆண்களை வந்து காது குத்த சொல்றாங்க. உண்மையிலேயே வந்து இந்த காது குத்துறதுனால ஆண்களுக்கு இந்த தொழிலில் முன்னேற்றமோ இல்லை karmaa கழிப்போ இல்லை வாழ்க்கையில மாற்றமோ ஏற்படுமா?
கண்டிப்பாக ஏற்படும். ஆக்சுவலாக வந்து எந்த காதில் குத்துறாங்க, இப்போ ஆண் குழந்தைங்கள்னா ஒரு காதில் குத்துங்க, பெண் குழந்தைங்கள்னா ரெண்டு காதில் குத்துங்க.
ம். ரெண்டு
அது எல்லாமே நம்மளுக்கு அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் தான் அது, அந்த காது குத்துறது அப்படிங்கிறது.
பாயிண்ட்ஸ். ம்.
ஸோ அது அதுவுமே வந்து இதை இதையே நம்ம பேசுகிறோம், இந்த காது குத்துறது நம்ம பேசுகிறோம்னா அது ரொம்ப மூட நம்பிக்கைக்குள்ளே போகிற மாதிரியும் சம்டைம்ஸ் அது ஆயிடும்.
கண்டிப்பா.
ஆனால் அது வந்து இப்போ வந்து நிறைய காது, ஒரே காதில் நிறைய ஒவ்வொரு ஒவ்வொரு இதுல எல்லாம் நிறைய
ஆமா, நிறைய லேடிஸ் போட்டிருப்பாங்க. ஒரு பத்து பன்னெண்டு சின்ன சின்னதா பொடி பொடியா வந்து தோடுகள் போட்டிருப்பாங்க குட்டியா. அதற்கான இது
இந்த காது குத்துறதே என்ன அப்படின்னா, என் முடிவை நானே எடுத்துக்கிறேன், இனிமேல் இந்த குழந்தை தன் முடிவை தானே எடுக்கும், இந்த பூமிக்கு இந்த குழந்தை வந்துருச்சு.
ம்.
ஏன்னா நம்ம உடம்புல வந்து ஒன்பது ஓட்டைகள் இருக்கு.
ஆமா. ம்.
அதை வந்து மீண்டும் பதினொன்று, பத்து, பதினொன்று அப்படிங்கிறத அது அந்த சேர்க்கறதுக்கு தான் வந்து அந்த ரெண்டு காது குத்துறது. அதனால தான் பசங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு காது குத்திக்கோங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா பெண்களுக்கு பெண்களுடைய பயாலஜி வேற, ஆண்களுடைய பயாலஜி வேற. ஸோ அது ரிலேட்டடாக இருக்கிறதுனால நீங்கள் அதாவது இது ஆண்கள்லேயே வந்து நம்ம லெஃப்டில் குத்துறோமா ரைட்டில் குத்துறோமா ரெண்டுமே குத்து குத்திக்கிறாங்க, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சில பேர் ரெண்டுமே குத்தி கடுக்கன் போட்டிருப்பாங்க. ம்.
இப்போ லெஃப்டில் குத்துறாங்க ரைட்டில் குத்துறாங்கன்னா கூட அதில் கூட அவங்களுக்கு வந்து எதிர்ப்பாளினர் யாரை பிடிக்குங்கிறத சொல்லிட முடியும்.
ம்.
இப்போ நான் அதை வந்து மென்ஷன் பண்ண விரும்பல. இந்த காதில் குத்துனவங்களுக்கு பெண்களை பிடிக்கும், இன்னொரு காதில் குத்துனவங்களுக்கு ஆண்களை பிடிக்கும், ஆண் போல இருக்கும் பெண்களை பிடிக்கும்.
ம்.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த காது குத்துறதுலையே. இதுலேயே வந்து சைக்காலஜி நிறையா இருக்குது. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் காது பெரிய காதாக இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா கிராஸ்பிங் பவர் பயங்கரமாக இருக்கும். துரு துருன்னு அந்த குழந்தை மாதிரி ஒரு குறும்பு பண்ணவே முடியாது.
ம்.
அவ்வளோ ஒரு அதாவது ஒரு ஆண் குழந்தையா இருந்துச்சுன்னா இன்னும் சொல்லவே வேண்டாம். பெண் குழந்தைக்கு காது பெருசாக இருக்குது அப்படின்னா அந்த குடும்பமே செழிச்சிருக்கும்.
ஆண் குழந்தைக்கு காது பெருசாக இருக்குது, அந்த குழந்தை வளர்ற டைம்ல ரொம்ப சளி பிடிக்க வச்சு காது வலிக்கிறது, அடிக்கடி இஎன்டி டாக்டர்ஸ்ட்ட போகிறது, அது ஏன் அப்படின்னா அந்த karmaa வந்து நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும், இதை நீ கவனி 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 அப்படின்னு.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு ஒரு உறுப்பு வலிக்கிற வரைக்கும் அந்த உறுப்பை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டோம். அது வரைக்கும் எல்லாம் செயல்பட்டுட்டு இருக்குன்னு தான் நம்ம நினைப்போம். அப்புறம் தான் தெரியும் அது எவ்வளோ நம்மளுக்கு முக்கியம். அதுக்கப்புறம் என்ன ஆகும், ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் அதை பத்திரமா பாதுகாக்க என்னெல்லாம் செய்யணுமோ அந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் லேட்டராக செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அது என்னன்னா சுக்கிரன்.
ஓகே.
ஏன்னா வந்து நம்ம வந்து சுண்டு விரலில் தான் வந்து நிறைய பேர்த்த வந்து, அதாவது சுக்கிரன் சந்திரன் ரெண்டையுமே சொல்லலாம். சில பேர்த்த வந்து நம்ம சுண்டு விரலில் வைரம் போடுங்க, சுண்டு விரலில் பேர்ல் போடுங்க அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம்.
ம். ம்.
ஸோ இது இது என்ன மாதிரியான ஒரு karmaa அப்படின்னா, இந்த ஆறாம் விரல் இருக்கவங்களுக்கு வந்து ஒன்று ரொம்ப அழகாக இருப்பாங்க, எக்ஸ்ட்ரா டேலண்டடாக இருப்பாங்க. ஆனால் அதை வந்து நம்ம குறையாக பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அவங்களுடைய ஜாதகத்தில்